வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் உலகப் போர் பயம் இருக்குல்ல, அது இன்னும் ஒரு படி மேலே போயிருக்குங்க. இதை பற்றி தான். இதுக்கு காரணம் வேற யாரு? Israel தான். என்ன இப்போ பஞ்சாயத்துனா, Israel உக்கும் ஹமாஸ்க்கும் இடையில ஒரு நீண்ட நெடிய போர் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. சும்மா இருந்த தேன்கூட்டை களைச்சி விட்ட வேலையை அந்த ஹமாஸ் பண்ணி இருந்துச்சு. அதுக்கப்புறம் Israel நாங்கள் யாருன்றதை காட்டுன்ற மாதிரி ஃபுல்லாக ஹமாஸ் அழிக்கிற வேலையில இறங்கியிருக்காங்க. இதனால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துட்டு இருக்கிறது அப்பாவி பாலஸ்தீன மக்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நீண்டுகிட்டு இருக்க போர் இருக்குல்ல, இதை முடிவுக்கு கொண்டு வரணும்னு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் ஒரு சீஸ் ஃபயர் ப்ரொபோசலை முன் வச்சாருங்க. அதாவது போர் நிறுத்தம் இவ்வளோ நாட்களுக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் ஆகணும். அந்த போர் நிறுத்த நேரத்தில் ரெண்டு தரப்பும் Israel ஹமாஸும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, இது எல்லா ஷரத்துகளையும் உள்ளடக்கினதா அந்த ப்ரொபோசல் இருந்துச்சு. இது ஆரம்பத்தில் ஹமாஸ் முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் முழுமையாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அதை. ஆனால் Israel இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லைங்க எங்களுக்கு வந்து சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் ஹமாஸ் ஓகேன்னாங்கன்னா நாங்கள் சீஸ்ஃபயருக்கு ரெடி அப்படின்ட்டாங்க. அந்த கண்டிஷனில் வந்த பிரச்சனை தான் இப்போ இந்த விவகாரத்தை இன்னும் இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் இப்போ ஹமாஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பைடன் முன் வச்ச அந்த ப்ரொபோசல் இருக்குல்ல, அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க, ஓப்பனாக அறிவிச்சிட்டாங்க. இதை தாண்டி யூஎஸ், கத்தார், எகிப்து இந்த மூன்று தரப்போ ஒரு இன்விடேஷனாக அனுப்பியிருந்தாங்க. யாருக்கு? இந்த ஹமாஸுக்கு. இது போல் காசா போர் நிறுத்தம் சார்ந்து நம்ம திரும்ப பேசலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதையும் ஹமாஸ் இப்போ நிராகரிச்சிருக்கு. என்ன ப்ரோ பேக் டு பேக் அவங்க நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ பெரிய மனமாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அந்த மனமாற்றம் எதுக்காக ஹமாஸுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துட்றேன். வர்ற 15ஆம் தேதி சீஸ்ஃபயர் டாக்ஸ் நடக்க வேண்டியதுங்க. இந்த ஹமாஸ் வர்சஸ் Israel வார் போயிட்டு இருக்குல்ல, இந்த சண்டையை நிறுத்தணுன்ற அமைதி பேச்சுவார்த்தை வர 15ஆம் தேதி நடக்க வேண்டியது. இந்த எகிப்தோட கெய்ரோ இருக்குல்ல, அங்கே தான் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ திடுதிப்புன்னு ஹமாஸு எங்களுக்கெல்லாம் வேணான்ட்டு வெளியே போயிட்டாங்க. ஃபைனல் ப்ரொபோசல் இருக்குல்ல, இது தயாராகிறதுக்குள்ள இப்போ ஏற்பட்ட ஒரு ட்விஸ்ட்டை யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டோம். இப்போ ஹமாஸ் அந்த வேலையை பண்ணியிருக்கு. அடுத்து ஏதோ பெருசாக நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது. கண்டிப்பாக அது Israel உக்கு எதிராக தான் நடக்க போகுதுன்றது ஹமாஸோட இப்போதைய செயல்பாட்டில் நம்மளுக்கு தெளிவாக தெரிய வருதுங்க. ஒரு 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவங்க பேக் அடிச்சிருந்தா கூட இந்த விஷயத்தில் ஒரு தீர்வு கிடச்சிருக்கும். ஆனால் கிடைக்காது போல இருக்கு. சரி ரைட்டு, இப்போ நம்ம மனசில் ஓடிட்டு இருக்கிற ஒரு கேள்வி, எதுக்காக ஹமாஸ் இப்போ பேக் அடிக்கணும், நிராகரிச்சிருக்கான அந்த ப்ரொபோசலை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா மூன்று காரணங்கள். அதில் முதல் காரணம், Israel prime minister Benjamin Netanyahu இந்த புதிய புதிய கண்டிஷன்ஸ்லாம் அந்த ப்ரொபோசல்களை கொண்டு வந்தார் பாருங்க, அது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. யாருக்கு? ஹமாஸுக்கு. முதல் காரணம். ரெண்டாவது காரணம், மிகப்பெரிய ரீசன்னு சொல்ல இது, ஹமாஸோட பொலிட்டிக்கல் பியூரோ சீஃபான இஸ்மாயில் ஹனியாவை கொண்டாங்க பார்த்தீங்களா, Iran இல் வச்சு. இப்போ வரைக்கும் Israel கிளைம் பண்ணல நாங்கள் தான் கொன்னோன்னு. ஆனால் Iran சொல்கிறது நீ தான் அவரை கொன்று இருக்கேன்னு Israel. ஆனால் அவங்க தெளிவாக முரண்டு பிடிக்கிறாங்க, நாங்கள் அதை பண்ணவே இல்லைன்றாங்க. குழப்ப பிறகு நீண்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ இஸ்மாயில் ஹனியவை இழந்தது ஹமாஸுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புங்க. அப்பேற்பட்ட ஒருத்தர் அவங்க இழந்தது. அவரை கொன்னதே Israel தான் இவங்க சந்தேகிக்கும் போது அந்த Israel கூட பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா? ஸோ ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் காசால இஸ்ரேலிய விமானப்படை ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ரொம்ப பெரிய தாக்குதல். அந்த தாக்குதலை பாலஸ்தீனர்கள் பல பேர் உயிரிழந்திருக்காங்க. நம்பர்ஸில் சொல்லணும்னா 27 பேர் இது வரைக்கும். இதுக்கப்புறம் அந்த நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகதான் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார்னு சொல்லியும் எதுக்காக Israel எப்படி பண்ணணும்? ஸோ இந்த மூன்று விஷயங்களை இந்த ஹமாஸ் அமைப்பு மனசில் ஏந்தினதுனால தான் அமைதி பேச்சுவார்த்தையில் இப்போ கண் துடைப்பு மட்டும்தான், நாம் எதனா பண்ணாதான் வேலைக்கு ஆகணும். பைடன் முன் வச்ச அந்த ப்ரொபோசலையே வேணான்னு இருக்காங்க. இப்போ இது சார்ந்து ஹமாஸ் கொடுத்திருக்க அந்த அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் உங்ககிட்ட காண்பிச்சிடுறேன். அதாவது புதுசு புதுசாக நீங்கள் மாற்றம் பண்ணிகிட்டே இருப்பீங்க ப்ரொபோசலில், நாங்கள் எல்லாத்துக்கும் தலையாடிட்டே இருக்கணுமா? பைடன் முன்னாடி ஒன்று சொன்னார் இல்லை ப்ரொபோசல், அதையே நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னா நாங்கள் ரெடி, உடனே பேச்சுவார்த்தைக்கு ரெடி. அதை விட்டு 1008 கண்டிஷனில் உள்ள நீங்கள் இன்சர்ட் பண்ணாதீங்க, Israel உக்கு யாருன்னா புத்திமதி சொல்லுங்கப்பா அப்படின்னு ஹமாஸ் இப்போ சொல்லியிருக்கு. அதாவது ஹமாஸோட மனநிலை சீஸ்ஃபயருக்கு ஓகே தான், ஆனால் Israel ஒரு டிசிஷன் எடுத்தாங்கல்ல, ஹமாஸில் கடைசி ஒரு நபர் இருக்கிற வரைக்கும் அவரே தேடி கண்டுபிடிச்சி கொள்ளுவோன்னு, அந்த விஷயத்துலேருந்து அவங்க பின்வாங்குற மாதிரி தெரியல. இப்படி ரெண்டு பக்கமும் முட்டிக்கிட்டு நிற்கவே தான் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் இருக்கான பொதுமக்கள் அவங்க கொத்து கொத்தா உயிர் இழந்துகிட்டு இருக்காங்க. Israel பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கு மக்களே, மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் ரெண்டு முக்கியமான சோர்ஸ் கிட்ட இருந்து அந்த செய்தியை வாங்கினதா அந்த குறிப்பிட்ட பத்திரிகையை சொல்லியிருக்கு. இப்போ அப்பேற்பட்ட செய்தி என்னன்னா, வர்ற 15ஆம் தேதிக்குள்ள Israel ஐ Iran நேரடியாக அட்டாக் பண்ணுமா, direct attack. Hostage ceasefire deal இருக்குல்ல, இது சார்ந்த டாக்ஸ்லாம் இருக்கு பாருங்க, பேச்சுவார்த்தையெல்லாம், இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த தாக்குதல் நடந்துரும்ன்றாங்க. அதாவது Iran ஓட ப்ராக்ஸி தான் ஹமாஸ் அப்படின்ட்டு Israel இப்போ இருக்க சொல்லிக்கிட்டு இருக்கு. ஹமாஸ் Israel ஐ இதுக்கப்புறம் ஏதோ ஒன்று பண்ண போறாங்க, அது லிட்டரலாக தெரியுது. Iran உம் Israel அடிக்க காத்துக்கிட்டு இருக்காங்க, ஹனியை படுகொலை சார்ந்து பழிவாங்க. ஏன்னா Iran இல் நடந்த படுகொலை தான் அது. இவ்வளோ விஷயங்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை முன்னாடி அரேஞ்ச் பண்ணப்பட்டு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணப்பட்டுச்சு ஆகஸ்ட் 15ன்னு. ஆனால் ஹனியை கொல்லப்படுறதுனால ஒட்டுமொத்த பிளானை எல்லாரும் மாறிடுச்சுங்க. ஸோ Israel ஐ Iran அடிக்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு, வர 15ஆம் தேதிக்குள்ள நேரம் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியோட நீட்சியா அது கூட ஒரு இணைப்பு செய்தியை வருது. அதில் என்ன சொல்றாங்கன்னா, Iran இல் ரெண்டு மனநிலை நிலவுதுங்க. அதாவது ரொம்ப கடுமையான பதிலடியை Israel உக்கு கொடுக்கணும்னு Iran ஓட சுப்ரீம் லீடர் இருக்கார்ல அலி கமேனி, இவர் விரும்புறாராம். இன்னொரு பக்கம் Iran ஓட அதிபர் இருக்கார்ல நம்ம மசூது, அவர் என்ன விரும்புறாப்லையா, இல்லை இதுக்கப்புறம் ரொம்ப ஹார்ஷான ரிட்டாலியேஷன்லாம் வேணாம், அவ்வளோ கொடுமையான பதிலடிலாம் வேணாம், பதிலடி கொடுக்கணும் அதில் உறுதியாக இருக்கேன், ஆனால் ரொம்பலாம் ஸ்ட்ராங்காக வேணான்னு அவர் நினைக்கிறாராம். இப்படி ரெண்டு தரப்பட்ட மனநிலையில ரெண்டு பெருந்தலைகள் இருக்காங்க. ஏன்னா Iran இல் இவங்க ரெண்டு பேர் வைக்கிறதா முடிவு சட்டம். அப்பேற்பட்ட ரெண்டு பேரை இது போல வெவ்வேறு எண்ண ஓட்டங்கள் இருக்கிறதா அந்த பத்திரிகை செய்தி. இந்த பத்திரிகை செய்தியை நம்ம பேஸாக வச்சு பார்க்குறோம் அப்படின்னா 15 வரைக்கும்லாம் வெயிட் பண்ண வேணாம் போல இருக்குங்க.
12, 13 இப்போ இருக்க நாளை தான் சொல்கிறேன். 12, 13க்குள்ளேயே அட்டாக் நடக்கலாம் Israel மேலே. எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக அந்த டேட்ஸை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டிஷா பாப்னு சொல்லுவாங்க. அதாவது இஸ்ரேலர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவுக்கு இந்த நிகழ்வை அனுசரிப்பாங்க. கொண்டாடுற நிகழ்வு கிடையாது, அனுசரிக்கிற நிகழ்வு. அதாவது துக்க தின அனுசரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மனசில் வச்சுக்கோங்க. என்னன்னா, யூதர்கள் பேரிழப்புகளை நிறைய சந்திச்சிருக்காங்களே, அவங்க வழிபட்ட தலங்கள் இடிக்கப்பட்டதாக இருக்கட்டும், மற்ற நிறைய கலாச்சாரங்கள் மறைஞ்சு ஒழிந்ததாக இருக்கட்டும், மிகப்பெரிய தலைகள் உருண்டதாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஆகஸ்ட் 12, 13 அவங்க ஒரு நினைவு கூறலை ஏற்பாடு பண்ணுவாங்க. உலகளாவிய யூதர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் சேர்த்த ஒரு அனுசரிப்பு நாளாக இந்த 2 நாட்கள் அமையும். ஆகஸ்ட் 12, 13 அப்பேற்பட்ட நாள் இப்போ. ஸோ இந்த நேரத்தில் நாம் அட்டாக் பண்ணால் அது நம்ம மேலே யூதர்களுக்கு இருக்க பயத்தை இன்னும் அதிகரிக்கும்னு Iran மேபி நினைக்கிறாங்கன்ற பட்சத்தில் இந்த 2 டேஸில் ஒரு டேல கண்டிப்பாக Iran Israel அடிக்கலாம். நம்மளோட இந்த ஸ்பெகுலேஷன் இருக்குல்ல, அது பலிக்கக்கூடாது, அதான் விரும்புகிறோம். ஏன்னா ஆல்ரெடி நிறைய உயிரிழப்புகளை பார்த்துட்டோம், அடுத்த ஒரு உயிரிழப்பையும் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் Iran பயங்கர கடும் கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா ஹனியன்ற பெரிய தலையை தூக்கி இருக்காங்களே, அதுக்கு Israel ஐ கை காட்டுறாங்களே, பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த நேரத்தில் Israel ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, Iran எங்களை தாக்க தான் போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நாங்கள் இதுக்கு முன்னாடி அதை பெருசாக நம்பலை, ஆனால் இப்போ நாங்கள் இதை ஆழமாக நம்புகிறோம். ஏன்னா ஈரானோட ஸ்டேட்மெண்ட் ஒன்று அப்படி தான் இருக்கு. சில நாட்களுக்குள்ள Iran எங்களை அடிக்கலாம்னு Israel ஏ சொல்லியிருக்கு. ஹனியே கொலையில் எங்களுக்கு தொடர்பே கிடையாது, அதை நாங்கள் இப்போ வரைக்கும் திட்டவட்டமாக சொல்கிறோம். உளவியல் ரீதியான போரில் ஈரானும் ஹெஸ்புல்லாவும் ஈடுபட்டிருக்கிறதா இவங்க சொல்கிறாங்க. ஹமாஸுக்கு எதிராக ஏற்கனவே போர் போயிட்டு இருக்கு. இதை தாண்டி உளவியல் ரீதியான போரில் சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை இந்த ஈரானும் ஹெஸ்புல்லா தங்களுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்கிறதா Israel இப்போ குற்றம் சாட்டியிருக்கு. மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உளவியல் ரீதியான போரை யார் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கா? ஓகே, இதுக்கு மத்தியில் வட Israel இல் இருக்க கேட்டன் அப்படின்ற பகுதியை சேர்ந்த Israel இராணுவ ஹெட் குவார்ட்டர்ஸ் இது மேலே அட்டாக் நடந்திருக்குங்க. இப்போ Iran பண்ணலை இந்த அட்டாக்கை, ஆனால் அவங்களோட ப்ராக்சியாக கருதப்படுற ஹெஸ்புல்லா இருக்காங்களே, அவங்க பண்ணியிருக்காங்க. லிட்ரலாக 30 ராக்கெட்ஸை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்களாம். அயன் டோம் இருக்குல்ல, இது ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணியிருக்கு. இந்த வாட்டி பெரும்பாலும் அதால் பயங்கரமாக சோபிக்க முடியல, நிறைய ராக்கெட்ஸ் டார்கெட் அடிச்சிருக்கு, அயன் டோம் ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணியிருக்குன்னு திரும்ப திரும்ப ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. ஆனால் Israel தரப்பில் கேட்டிங்கன்னா அது பொய்யான செய்தி அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த Iran ஊடக தரப்புலாம் பார்த்தீங்கன்னா அயன் டோம் ஃபெயிலியரை ஃபுல்லாக ஃபேஸ் பண்ணிடுச்சுப்பா அப்படின்னு அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூத்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஹெஸ்புல்லா இப்போ என்ன சொல்லுது, கட்யூஷா அப்படின்ற ராக்கெட்ஸை வச்சு தான் நாங்கள் இந்த முறை Israel அடிச்சிருக்கோம், இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான், இதுக்கப்புறம் கொடூர தாக்குதல்களை Israel மேலே பண்ண போறதா ஒரு பக்கம் ஹெஸ்புல்லா முரண்டு பிடிச்சி நிற்குது. நான் ப்ரோ ஈரானுக்காக இவ்வளோ பேர் வராங்க அப்படின்னா Israel உக்காக யாருமே வரமாட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா Israel கூப்பிடாமே ஒரு நாடு கண்டிப்பாக வந்துடும். அது பெரிய நாடு வேற, அமெரிக்கா. அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க இனிஷியேட்டிவ்ஸை ஃபுல்லாக Israel உக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போக முடியுமோ போக ஆரம்பிச்சிட்டாங்க. தர்கார்ல லாய்ட் ஆஸ்டின், இவர் தான் யூஎஸ் டிஃபென்ஸ் செக்ரட்டரிங்க. இவர் இப்போ என்ன பண்ணியிருக்காப்புல, 2 பிரைமரி ஆர்டர்ஸை இஷ்யூ பண்ணியிருக்காரு.
இந்த ரெண்டு ஆர்டரும் மிடில் ஈஸ்டில் இப்போ ஏற்பட்டிருக்க அண்ட் இதுக்கப்புறம் ஏற்பட போகிற கலவரங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமான அமெரிக்காவோட ஒரு தலையீடு மாதிரி தான் அமையுது. மொதல் ஆர்டர் என்னன்னா, USS Abraham Lincoln strike group இருக்குல்ல, இதை மிடில் ஈஸ்ட்டுக்கு டிரான்சிட் பண்ண சொல்லி ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக ஸ்ட்ரைக் குரூப்பு இதை பற்றி சொல்லி ஆகணும், ஒரு கப்பல் கிடையாது மக்களே, பலதரப்பட்ட கப்பல்கள் இருக்கும். அதுவும் கீ கப்பல் இருக்குல்ல, பிரம்மாண்டமாக இருக்கும். அது வார் பிளேன்ஸை நீங்கள் ஃபுல்லாக அடிக்க வச்சுக்கலாம். எப்போ உங்களுக்கு அட்டாக் பண்ணுமோ பண்ணிக்கலாம். இந்த கவுண்டர் அட்டாக்கை நீங்கள் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். அப்பே ஏற்பட்ட ஒரு பேர் சொல்கிற ப்ராடக்ட் யூஎஸை பொறுத்த வரைக்கும் இந்த குரூப். அந்த குரூப்பை அப்படியே அவங்க அனுப்புறது காரணம் Israel ஐ காக்கணுன்ட்டு தான். ஏன்னா Iran ஒரு பக்கம் பயம் காமிச்சிக்கிட்டு இருக்கு, Israel அடிக்க போகிறோம் அடிக்க போகிறோன்னு, இன்னொரு பக்கம் ப்ராக்சிஸாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்திய எதனா விஷயம் பெருசாகுதுன்னா யூஎஸோட இந்த குரூப்பு களமிறங்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது ஆர்டர் என்னன்னா, இந்த கைடட் மிசைல் சப்மரீன் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக டெப்ளாய்ஸ் பண்ண சொல்லியிருக்காரு. யாரு? நம்ம ஆஸ்டின் தான். ஸோ நீருக்கு மேலே பார்த்தீங்கன்னா போர்க்கப்பல்கள், நீருக்கு கீழே நீர்மூழ்கி கப்பல்கள். ஒட்டு மொத்தமாக அந்த அமெரிக்காவோட ப்ராடக்ட்ஸ்லாம் போகிறதுக்கு காரணம் Israel ஐ காக்கணுன்றது தான். எந்த தைரியத்தில் Iran Israel அடிக்க துணிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யா கொடுக்குற தைரியம் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. Israel உக்கு எப்படியோட அமெரிக்காவோ அதே போல் Iran உக்கு ஒரு ரஷ்யா இருக்க தான் செய்யுது. ஸோ ரஷ்யா எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க, அதை விடுங்க. சைனா ஒரு பெரிய ரோலை ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஓப்பனாக அவங்க அறிவிச்சாங்க தெரியுமா? சைனா என்ன சொன்னாங்க? எல்லா நாடுகளும் அதோட இறையாண்மையை காக்கிறது அடிப்படை உரிமை, அவங்களோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அது எல்லாமே. அப்பேற்பட்ட உரிமை இந்த Iran உக்கும் இருக்குல்ல. ஹனியவை கொன்னது இறையாண்மையை மீறின செயல் தானே. ஸோ Iran தன்னை தற்காத்துக்கு எது வேணாலும் செய்யறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சைனா கேட்டிருந்துச்சு. ஸோ Iran உக்கு ரஷ்யா மட்டும் இல்லை, சைனாவும் 100% கூட நிற்குதுன்றது இப்போ வெட்ட வெளிச்சமாக இருக்கு. இதெல்லாம் பார்க்குறது தான் நமக்கு அந்த பயம் வருது. இந்த உலகப் போர்கள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அணிகளாக பிரியும் ஒவ்வொரு நாடுகளும். ரெண்டு உலகப் போர்களையும் அப்படிதான் பிரிஞ்சாங்க. மூன்றாம் உலகப் போர்னு ஏற்படுதுன்னா அதுக்கான அணி பிரிவு இப்போ நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். எல்லா நாட்டு அரசாங்கங்களும் ஆயுதத்தில் தான் அதிகமாக முதலீடு பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா சமீப காலமாக பார்த்துருப்பீங்க, சில நாடுகள் வெளிநாடுகளை வச்சிருந்த அவங்களோட வளங்களை சொந்த நாடுகளுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இன்னும் சில நாடுகள் பார்த்தீங்கன்னா இருக்கிற நாட்டுக்குள்ளே இருக்கிற வளங்களை வேறு சில விஷயங்கள் சார்ந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த வேறு சில விஷயங்கள் அப்படின்றது ஆயுதங்கள் தான் போல இருக்கு. போகிற போக பார்த்தா எந்த நாடு ஆயுதங்களை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோ, ஆயுத பலங்களை கொண்டு இருக்கோ, அந்த நாடு தான் தப்பிக்கோன்ற நிலைமையை கிரியேட் பண்ணி விட்டுரும் போல இருக்கு. நிலைமை அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களோட கருத்துக்கள் எதாவது இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.